டாக்டர் ஷாஃபி குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவுக்கு நன்றி சொன்னார். முதன் முதலாக தனக்காக பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பினார் அவர் என்று சொல்லி ஹிஸ்புல்லாவும் குறிப்பிடுகிறார், ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க எனக்கு நல்ல நண்பர் அப்படின்னு சொல்லி.
நல்ல ஜனாதிபதியை தெரியும், மிக நெருக்கமாக நாங்கள் பழகி.
அவர் எதுக்காக அப்படி சொல்லுகிறார்? மக்கள் யோசிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அவருடைய ஒரு வீடியோ பதிவு இப்போது வைரலாகி கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு விடயங்களோடு இன்னும் சில தகவல்களையும் இந்த பதிவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நான்காயிரம் சிங்கள பௌத்த தாய்மார்களை கருத்தடைக்குட்படுத்தினார்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது. எழுநூற்று அறுபத்தெட்டு பெண்கள் முறைப்பாடுகளை பதிவு செய்தார்கள். ஒரு ஆறு மாத காலமாக சிஐடியிலே தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வந்தார் டாக்டர் ஷாஃபி. ஆக இந்த மாதிரியான ஒரு நிலையில அவர் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள், சட்ட விரோதமாக நிதி திரட்டி வைத்திருந்தார், பலோப்பியன் குழாய்களை வந்து அடைக்க செய்து மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தினார். இதுல வந்து ரொம்ப சிறப்பாக விசேட நிபுணத்துவம் மிக்க ஒருவர் போல அந்த சன்ன ஜெயசுமன என்பவர் பல நேர்காணல்களை கூட வழங்கி அதுக்கு ஒரு பிரசன்டேஷனே செய்தார். எப்படி அதை அவர் செய்தார் என்று சொல்லி விளக்கப்படுத்தி எல்லாம் சொல்லியிருந்தார் சன்ன ஜெயசுமன. ரத்ன தேரர் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். விமல் வீர வீரவன்ச பல கருத்துக்களை முன்வைத்தார். சரத் வீரசேகர அந்த காலங்களில் நிறைய கருத்துக்களை மக்கள் மயப்படுத்தினார். கருத்தடை ஆடைகள் குறித்து சொன்னார். அது மாதிரி கொத்து கொத்து ரொட்டியில கருத்தடை மேற்கொள்றாங்கன்னு சொன்னார். இப்படி பல கருத்துக்களை மேற்கொண்டு வந்த காலம் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இப்படிதான் டாக்டர் ஷாஃபியின் மீதும் ஒரு பத்திரிகையில் அபாண்டமான விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டு ஒரு செய்தி ஒன்றும் பிரசுரமாகி இருந்தது. அந்த செய்திக்கு பிறகுதான் பரபரப்பாக அவர் பேசப்பட்டு வந்தார். ஆக இந்த வழக்கிலிருந்து இப்போது அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஐந்தரை ஆண்டு கால அழுத்தங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையிலிருந்து விடுதலையாகி இருக்கிறேன். தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் சொல்ல முடியாத ஒரு துயரமான ஒரு காலமாக இது இருந்தது. இது வேறு யாருக்குமே நடந்துவிடக்கூடாதுன்னு சொல்லி வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டிருந்தார். அதை விட முக்கியமாக ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான திரைக்கதை முடிந்தது. அந்த திரைக்கதை தான் இது, அந்த படம் இத்தோடு முடிந்தது என்று சொல்லி கருத்து வெளியிட்டிருந்தார் டாக்டர் ஷாஃபி. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த சம்பவத்தோடு தன் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை சுமத்தியவர்களுக்கு எதிராக தான் சட்ட நடவடிக்கை எடுக்கப் போகிறேன் என்கிற விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். அதை மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஏன்னா இது டாக்டர் ஷாஃபியோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் மாத்திரமல்ல. அந்த காலப்பகுதியில் இந்த சம்பவத்தோடு அந்த சமூகமே மிகப்பெரிய ஒரு அழுத்தத்துக்குள்ளாகி இருந்ததையும் கூட நாங்கள் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். அவர் எடுக்க போகிற சட்ட நடவடிக்கை குறித்தும் சமூகம் அதிக அவதானத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறது.
கடைசியா இன்னும் ஒரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தன்னுடைய ஊர்க்காரர் தான், தன்னுடைய ஊரை சேர்ந்தவர் தான். பாராளுமன்றத்திலே முதன் முதலாக தனக்காக குரல் எழுப்பியவர் அனுர குமார திசாநாயக்கன்னு சொல்லி அவருக்கு நன்றியும் தெரிவித்தார் ஊடகங்கள் மத்தியில். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த பத்திரிகை செய்தியில குறிப்பிடப்பட்ட அந்த விடயங்கள் குறித்து முதல் முதலாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் கருத்துக்களை தெரிவித்தார். இப்படி ஒரு வைத்தியரால் இத்தனை ஆயிரம் பேருக்கு கருத்தடை மேற்கொள்ள முடியும், அவர் அவருடைய அந்த பதவி காலத்தில், அவர் கடமையில் இருந்த காலத்தில் எத்தனை சத்திர சிகிச்சைகளை தான் செய்திருக்க முடியும், இவ்வளவு பெரிய ஒரு தொகையை குறிப்பிட்டிருக்கிறாங்களே, இந்த செய்தியில எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி அப்போது பாராளுமன்றத்திலே பேசியிருந்தார் அனுர குமார திசாநாயக்க அவர்கள். அப்போது அவர் அங்கே குறிப்பிட்டது, இந்த செய்தியினுடைய நம்பகத்தன்மையை முதலில் ஆராய வேண்டும் என்று சொன்னார். அதைவிட அந்த சந்தர்ப்பங்களில் ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் எந்த ஒரு பெரும்பான்மை தலைவர் ஒருவரும் பேச முற்படாத ஒரு விஷயம் என்று சொன்னால், மக்கள் மத்தியில் இது போன்ற ஒரு இனவாத பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு கடுமையான ஒரு எதிர்ப்பு நிலவிய காலப்பகுதியிலும் கூட அவர் குரல் கொடுத்தார். அவங்க இப்போது கூட சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அந்த தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய கட்சி மூன்று வீதமாக இருந்து பல தோல்விகளை சந்தித்த போதும் கூட இனவாதத்தை நாம் கையில் எடுத்ததில்லை, வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிற சந்தர்ப்பத்திலும் நாம் இனவாதத்தை கையில் எடுக்கப் போவதில்லை, ஆகவே இனவாதத்தை வைத்து ஒருபோதும் நாம் அரசியல் செய்ய மாட்டோம் என்கிற ஒரு நிலையான கொள்கையோடு இருந்த ஒரு கட்சி தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லி கடந்த தேர்தல் பிரச்சாரங்களின் போதும் கூட அவர் குறிப்பிட்டிருப்பார். இப்படி டாக்டர் ஷாஃபியினுடைய திரைக்கதை முடிவடைந்த அந்த படமும் நிறைவு பெற்றிருக்கிறது, முற்று பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டினுடைய பொய்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அம்பலமாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். கருத்தடை மேற்கொள்ளக்கூடிய கொத்துரொட்டி, கருத்தடை ஆடைகள், டாக்டர் ஷாஃபி விவகாரம் என்று பல திரைக்கதைகள். இந்த திரைக்கதைகளினுடைய முக்கியமான கதாநாயகன் மக்களாலே விரட்டி அடிக்கப்பட்டார். அதுக்கு பிறகு இந்த ஒவ்வொரு கட்டுக்கதைகளையும் புனைந்தவர்கள் இப்போது வேட்பாளர்கள் பட்டியலிலுமே கூட அவர்களுடைய பெயர் இல்லை. கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, சில அனாதரவான நிலையில வந்து ஒரு கட்சியை உருவாக்கி கொஞ்சம் வாக்குகளை சேகரிக்கிறதுக்கு பெரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போது இவர்களுக்கு நடந்த கதையை நாங்கள் நிஜத்திலே இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டாக்டர் ஷாஃபியினுடைய விவகாரத்தோடு இனவாத பிரச்சாரங்கள் அதிகமாக நாட்டில் நடந்து முஸ்லிம் மக்கள் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டாங்க, பெரும் அழுத்தங்களுக்குள்ளானார்கள். சில கடைகளுக்குள்ளே கூட போக முடியாத நிலைமை கூட அந்த காலப்பகுதிகளில் உருவாகி இருந்தது. ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்ச அதிகாரத்துக்கு வந்தார். அதுக்கு பிறகு பெருந்தொற்று காலப்பகுதி மீண்டும் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட விவகாரத்தோடு முஸ்லிம்களினுடைய உரிமைகள் பறிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானது. இருபதாவது அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டு வந்தார்.
பொதுவாகவே இலங்கையில் சொல்லுவாங்க, இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையில் அளவுக்கு அதிகமான அதிகாரங்கள் இந்த ஜனாதிபதிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்க வேண்டும் என்று சொன்ன எத்தனையோ முன்னாள் ஜனாதிபதிகள் இருந்திருக்கிறார்கள். தற்போதைய ஜனாதிபதியும் கூட அதை நீக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர் தான். அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இன்னும் அதிகமான அதிகாரங்களை அவருக்கு பெற்றுக் கொடுக்கிற ஒரு அரசியலமைப்பு திருத்தம் தான் இந்த இருபதாவது அரசியலமைப்பு திருத்தம். இந்த இருபதாவது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. நம்முடைய முஸ்லீம் தலைவர்களும் கூட ஜனாசா எரிப்பு விவகாரம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க அதுக்கு ஆதரவாக வாக்களித்தார்களே, அதை கூட நீங்க பார்த்திருப்பீங்க. திருகோணமலையில் மாவட்டத்தில் ஒரு எம்பி இருந்தார். இருபது வேண்டாம் என்று சொல்லி அவருடைய கைகளில் ஒரு பட்டியை அணிந்திருந்து ஆர்ப்பாட்டத்தை பாராளுமன்றத்துக்குள்ளேயே நடத்திவிட்டு வாக்களிப்பு வேளையின் போது அதுக்கு ஆதரவாக வாக்களித்தார். என்ன நடக்கிறது என்பதையே புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தது. அவர் என்ன செய்கிறார் என்று அவருக்கு தெரிந்து செய்கிறாரா அல்லது பார்க்கிற எங்களுக்கு தான் ஒன்றும் புரியவில்லையான்ற மாதிரி ஒரு விசித்திரமான ஒரு நிலைமை அது. என்ன வேண்டாம் என்று கையில ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறார், ஆனால் ஆதரவாக வாக்களிக்கிறார். இந்த முறையும் அவர் பாராளுமன்ற தேர்தலில் நிற்கிறார். மீண்டும் நாங்கள் அவரை தேர்ந்த தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பத்தான் போகிறோம், அது வேறு கதை. சரி, இப்போ இந்த இருபதாவது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள் முஸ்லீம் அமைச்சர்கள். அதில் ஆறு பேர் இருக்கிறார்கள். ஆறு முஸ்லீம் எம்பிக்கள் ஆதரவாக வாக்களித்து என்ன செய்தார்கள்? இருபதாவது அரசியலமைப்பு திருத்தத்தை வெற்றிகரமாக நிறைவேற்ற செய்தார்கள். அப்போ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபதாம் ஆண்டு இப்போது அமைச்சராக இருக்கக்கூடிய vijitha herath ஒரு விஷயம் சொன்னார். முஸ்லிம்களுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து இனவாதத்தை பரப்பி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இப்போ அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருபதாவது அரசியலமைப்பு திருத்தத்தை வெற்றி பெறச் செய்திருக்கிறார்கள் முஸ்லீம் எம்பிக்களையே பயன்படுத்தி அப்படின்னு சொல்லி அப்போது கருத்து தெரிவித்திருந்தார் இப்போது அமைச்சராக இருக்கக்கூடிய vijitha herath அவர்கள். ஆக முஸ்லிம் சமூகத்தின் மத்தியில் இந்த இருபதாவது திருத்தத்துக்கு ஆதரவு தெரிவித்த முஸ்லிம் அமைச்சர்களுக்கு எதிராக எதிர்ப்பு உருவாவதற்கு காரணம் இதுதான். இருபதாவது அரசியலமைப்பு திருத்தம் என்பது கோட்டாவினுடைய கரங்களை உறுதிப்படுத்துகிற ஒரு அரசியலமைப்பு திருத்தம். அப்போ ஜனாசா இருப்பு விவகாரம் ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கு முட முதல்ல இனவாத பிரச்சாரங்கள் அதிகமாக பரப்பப்பட்டிருந்த ஒரு காலம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டாக்டர் ஷாஃபியினுடைய விவகாரம், அதுக்கு பிறகு நடந்த வன்முறைகள் என்று சொல்லி முஸ்லீம் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்த ஒரு சந்தர்ப்பத்தில் எதுக்காக இந்த ஆறு பேரும் போய் கோட்டாபய ராஜபக்சவினுடைய கரங்களை பலப்படுத்துறாங்கன்னு சொல்லி தான் இப்போதும் ஒரு எதிர்ப்பு உருவாகி இருக்கிறது. அப்போது இப்போ அமைச்சராக இருக்கக்கூடிய vijitha herath கூட சொன்னார் ஒரு விஷயம், முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து இனவாத பிரச்சாரங்களை மேற்கொண்டு ஒரு அரசாங்கத்தை உருவாக்கியதுக்கு பிறகு முஸ்லீம் அமைச்சர்களையே பயன்படுத்தி இருபதாவது அரசியலமைப்பு திருத்தத்தை வெற்றி கொண்டு விட்டார்கள் என்று சொல்லி சொன்னார். இவ்வளோ ஒரு ஆழமான கருத்து கவனித்தீர்களா? ஆனால் இப்போது பாருங்க, தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு வேட்பாளர் சொன்ன ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு முஸ்லீம் சட்டங்களில், முஸ்லீம் திருமண சட்டங்களில் மாற்றங்களை கொண்டு வர போறாங்க, இவங்களுக்கு எப்படி அதற்கான அதிகாரம் கிடைத்தது என்றெல்லாம் பலவிதமான கருத்துக்களும் அவதூறுகளும் பரப்பப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் vijitha herath, டெல்வின் சில்வா போன்ற உறுப்பினர்கள் இப்போது அதை முழுமையாக மறுத்திருக்கிறார்கள். அது ஒருவருடைய கருத்து, இது கட்சியினுடைய நிலைப்பாடோ அல்லது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடோ அல்ல. ஆறாம் தேதி நேற்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கக்கூடிய மாநாடு நடந்தது. அங்கே அமைச்சர் vijitha herath சொல்லியிருந்த விஷயம் இதுதான். அதாவது திருமண சட்டம், முஸ்லீம் திருமண சட்டம் குறித்தும் அதில் மாற்றங்களை ஏற்படுத்துவது குறித்தும் எந்த தீர்மானமும் படவில்லை. அரசாங்கம் எந்த தீர்மானங்களையும் எடுக்கவில்லை. அப்படி மாற்றங்களையும் நாம் மேற்கொள்ளப் போவதில்லை. மாற்றங்கள் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் மத தலைவர்களோடு கலந்துரையாடி அவர்களுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டுதான் நாங்கள் மாற்றங்களை மேற்கொள்வோம். பௌத்த சட்டங்களிலும் கூட மாற்றங்கள் மேற்கொள்வதாக இருந்தால் அதுபோலத்தான் மத தலைவர்களோடு கலந்துரையாடித்தான் மேற்கொள்வோம். இப்போது அரசாங்கம் முஸ்லீம் திருமண சட்டத்திலே மாற்றங்களை மேற்கொள்வதற்கு எந்த தீர்மானத்தையும் எடுக்கவில்லை. அது ஒரு சிலருடைய கருத்து மாத்திரம்தான் அப்படின்னு சொல்லி vijitha herath முழுமையாக அந்த விஷயங்களை மறுத்திருந்தார். இப்போ அதிகமாக தேர்தல் பிரச்சார மேடைகளில் கூட சொல்லப்படுகிற விஷயம் இது. முஸ்லீம் திருமண சட்டம், விவாகரத்து சட்டங்களில் இந்த அரசு மாற்றங்களை மேற்கொள்ளப் போகிறது, எங்களுடைய உரிமைகளை பறிக்க போறாங்கன்னு சொல்லி இப்போது கருத்து தெரிவிக்கிறார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுல அப்படி எந்த கருத்துக்களையும் அவர்கள் தெரிவிக்கவில்லை. இருபதாவது அரசியலமைப்பு திருத்தத்தையே கொண்டு வந்து கோட்டாவினுடைய கரங்களை பலப்படுத்தி விட்டு அடுத்து என்ன செய்தார்கள் தெரியுமா? ஒன் கண்ட்ரி ஒன் லோ, ஒரே நாடு ஒரே சட்டம் என்று சொல்லி ஒரு செயலணியை உருவாக்கினாங்க. அந்த செயலணியினுடைய தலைவர் ஞானசார தேரர். அவருடைய தலைமையில் அந்த செயலணி உருவாக்கப்பட்டு அதில் ஏகப்பட்ட மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்தாங்க. திருமண சட்டங்கள், இப்போது விமர்சிக்கப்படுகிற திருமண சட்டங்கள் மாத்திரம் அல்ல, அதில் சொல்லப்படுகிற விஷயம் வந்து ஏகப்பட்ட பரிந்துரைகளாம், கணிசமான பரிந்துரைகள் முஸ்லிம்களுடைய, முஸ்லிம் சமூகத்தினுடைய உரிமைகளை பறிக்கிற விதமான பரிந்துரைகளாகவே இருந்தனன்னு சொல்லி பிபிசி செய்திகளில் கூட ஒருவர் குறிப்பிட்டிருந்த ஒரு விஷயம் மேற்கோள் காட்டி பதிவு செய்யப்பட்டிருந்ததை ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் இப்போது யாரோ ஒருவர் தெரிவித்த கருத்தை வைத்து இந்த அரசாங்கம் திருமண சட்டங்களில் மாற்றம் கொண்டு வர போறாங்கன்னு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அதுக்கு முதல்ல ஹிஸ்புல்லா சொன்ன விஷயம் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஹிஸ்புல்லா சொல்லியிருந்தார், ரெண்டு பெருநாளா இல்லை, ஒரு பெருநாள் தான் கொண்டாட முடியும், தொழுகை செய்ய முடியாது, அதை விட முக்கியமாக இன்னும் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் அடுக்கி சொல்லிக்கொண்டே போயிருந்தார். இந்த தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தால் இந்த இந்த விடயங்கள் எல்லாம் நடக்கும், விபச்சாரம் நடக்கும், ஓரின சேர்க்கை ஒரு பொது மைதானத்திலேயே நடக்கும் என்றெல்லாம் ரொம்ப மோசமாக கருத்துக்களை தெரிவித்திருந்தார் ஹிஸ்புல்லா. ஆனால் அவர் இப்போது அப்படி அல்ல, அவர் இப்போது மாறிவிட்டார். அவர் சொல்லுகிறார், எதிர்கட்சியில் எப்போது நாம் இருந்திருக்கிறோம், ஜனாதிபதி என்னுடைய நல்ல நண்பர்,
நாம் இப்போ எதிர்கட்சியில் இருந்திருக்கோமா? நாம் இப்போ யார் கட்சி? ஜனாதிபதி கட்சி தான். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல ஜனாதிபதியை தெரியும், மிக நெருக்கமாக நாங்கள் பழகி ஆட்சி வந்தால் இனி அவருக்கு நாங்கள் உதவி தேவை. அவருக்கு நாட்டில் பொருளாதார பிரச்சனை கட்சிகளுக்கு உதவி தேவை, அரபு நாடுகளோட உதவி தேவை.
அரபு நாடுகளை அழைத்து வந்து அரபு நாடுகளினுடைய உதவிகளை பெற்றுக்கொண்டு அந்த அரசாங்கத்துக்கு உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும் இல்லையா, நாங்கள் அப்படி செய்ய வேண்டுமே என்று சொல்லி ஹிஸ்புல்லா கருத்துக்களை தெரிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அரபு நாடுகள் உதவி செய்வாங்களா? ரெண்டு பெருநாளில் ஒரு பெருநாளை எடுத்துருவாங்களே, அப்போ எப்படி அரபு நாடுகள் உதவி செய்வாங்க தலைவரே என்று சொல்லி தொண்டர்களும் ஆச்சரியப்படுற மாதிரி இருந்தது ஹிஸ்புல்லாவினுடைய இந்த உரை. சரி, நமக்கு எப்போதுதான் கொள்கை இருந்திருக்கிறது, அதனால தான் நாங்கள் எப்போதுமே எதிர்கட்சியில் இருந்ததில்லை, ஒரு முறையும் ஆளும் கட்சியிலேயே இருந்திருக்கிறோம், அமைச்சு பதவிகளை கூட வகுத்திருக்கிறோம். அதனால தான், ஏன்னா எங்களுக்கு எப்போதுமே ஒரு கொள்கை இருந்ததில்லை. நாங்கள் வரக்கூடிய ஒவ்வொரு ஆட்சியிலும் கூட அந்த ஜனாதிபதி தான் எங்களுடைய நண்பர், இருபதாவது திருத்தம் தான் எங்களுக்கு சிறப்பான அரசியலமைப்பு திருத்தம்னு சொல்லி ஒவ்வொருவரினுடைய கரங்களையும் பலப்படுத்தியவர்கள் நாம். அதனால இந்த முறையும் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. இந்த வீடியோ வைரலாகிற அளவுக்கு அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது தலைவரே. அதனால நீங்க எந்த விதத்திலும் பயப்பட வேண்டாம். இந்த முறையும் நாம் அதிகமான வாக்குகளை உங்களுக்கும் திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லோருக்குமே வாக்களித்து இந்த முறையும் நாம் உங்களைத்தான் பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம். அதில் எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். அப்படி சந்தேகம் வந்தால் உங்களுக்கு நல்ல உதாரணம் ஒன்றை நான் சொல்லுகிறேன். இந்த ஜனாசாக்கள் எரிக்கப்படலை, பெட்டிகள் மாத்திரம்தான் எரியூட்டப்பட்டனன்னு சொன்னாரே. அவருடைய ஊரில் ஒரு கூட்டம் நடந்தது ஏறாவூரில். அப்போது ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ யாரை காட்டுறீங்களோ அவர்களுக்கு தான் வாக்களிப்பார்கள் தலைவரே, அவங்க மாறுபட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க, அவங்க சொன்னதைத்தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி உறுதியாக ஒரு பெண்மணி சொன்னார். அது மாதிரி அவர்கள் சொன்னால் நிச்சயமாக செய்வார்கள் அப்படின்னு சொல்லி ஏறாவூரில் ஒரு பெண்மணி ஒருவர் கூறியிருந்த ஒரு வீடியோவும் வைரலாகி இருந்தது. அதனால் ஹிஸ்புல்லா போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் நிச்சயமாக பயப்பட தேவையில்லை. இந்த முறையும் அதிகமான வாக்குகளை மக்கள் வழங்குவார்கள், மீண்டும் உங்களை தெரிவு செய்வார்கள், அதில் எந்த மாற்றமும் நிகழாது என்பது எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றுதான். இப்போது ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க எல்லோருக்குமே நண்பராகிவிட்டார். சரி, ஒரு சின்ன தகவலோடு இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ அதிகமாக சமூக ஊடகங்களில் பரப்பப்படுகிற வீடியோ பதிவுகளோடு இந்த முனாஃபிக் என்கிற வார்த்தை அதிகம் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தையாக மாறி இருக்கிறது. நயவஞ்சகன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தோழர்கள் போய் கேட்குறாங்க, முனாஃபிக், ஒரு முனாஃபிக்கை நாங்கள் எப்படி அடையாளப்படுத்துவது என்று அவரிடம் கேட்கப்பட்ட போது அவர் மூன்று விஷயங்களை சொல்றார். அந்த மூன்று விஷயங்கள் இருந்தால் அவர் முனாஃபிக் தான் அப்படின்னு. இந்த மூணு விஷயங்களையும் பாருங்க, அந்த மூணு விஷயங்கள் யாரிடம் இருக்குமோ அவர் முனாஃபிக் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். முதலாவது விஷயம், பேசினா பொய்யை தான் பேசுவாங்க, எந்த ஒரு உண்மையும் பேச மாட்டாங்க, வாயை திறந்தாலே பொய் தான் பேசுவார்கள். இரண்டாவது விஷயம், வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா அதை நிறைவேற்றவே மாட்டார்கள். அடுத்து மூன்றாவது, நம்பினால் மோசடி செய்வார்கள். இந்த மூன்று விஷயங்களை நீங்க யாரிடம் பார்க்கிறீர்களோ அவர் ஒரு முனாஃபிக் என்றார் நபிகள் நாயகம்.